அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை இரவு 9:44க்கு சனி வந்து கும்பராசியில் இருக்க சனி வந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு வந்து சனி எத்தனாம் அதிபதி? 9 மற்றும் 10ஆம் அதிபதியாக வருவார். இப்போ 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போயிடுவார். சரிங்களா? வர மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கும். சனி வந்து உங்க ராசிக்கு, ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை கொடுக்குற கிரகம் சனி தான், அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் சனி தான். லக் அண்ட் ஃபார்ச்சூன் சொல்லுவாங்க. அதிர்ஷ்டத்தை கொடுக்குற பிளானட்டும் சனி தான், தொழிலை கொடுக்குற கிரகம் சனி தான். இப்போ 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு குருவோட வீட்டுக்கு போறார். இது ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். என்ன காரணம்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற கிரகம் சனி தான், தொழிலை கொடுக்குற கிரகம் சனி தான். அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு போறார். அப்போ இது ஒரு ஒரு அருமையான அமைப்பு. பணத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் ரிஷபராசிக்காரங்க பாருங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. குடும்ப பிரச்சனை, வருமானம் பத்தாம இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையாத அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. கடன் மேலே கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு வாழ்க்கையை எப்படி குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக போராடிட்டே இருப்பீங்க. ஆனால் ரிஷபம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசி, ரெண்டாவது ராசி தான் ரிஷபராசி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம், தனம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவாங்க. குடும்பத்தை காப்பாத்துறதுக்காகவே ஒரு அந்த ராசினாலே ரிஷபராசி தான். உங்களுக்கு இல்லைனாலும் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினைப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு ராசி தான் ரிஷபராசி. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பாருங்க, சனி 10 மற்றும் 11, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 9 மற்றும் 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு போறதுனால சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். அருமையா இருக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மேன்மையான காலகட்டமாக இருக்கும். நிறைய லாபத்தை சம்பாதிக்க போறீங்க. ஏன்னா லாபம் தரக்கூடிய இடம் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துல சனி வர்றதுனால நிறைய லாபங்கள் கிடைக்கும். பணமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு உங்க வாழ்க்கையே மாறும். கையில பணம் வரும், கேட்ட உதவி கிடைக்கும். பேங்க்ல லோன் அப்ரூவ் ஆகலையே, அந்த காலகட்டங்கள் லோன் அப்ரூவ் ஆகும். கேட்ட கடன் கிடைச்சிரும். நல்ல கடனாக உங்களுக்கு இருக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஒரு அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்க முடியலையேன்னு ஒரு வருத்தத்தில் இருக்கவங்களும், திறமையை வச்சுட்டு அறிவும் திறமையை வச்சுட்டு அவங்க வச்சுட்டு கையில பணம் இல்லைன்னு தவிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் அந்த காலகட்டங்களை பாருங்க, உங்க அறிவும் திறமையும் வெளியே வரும். சொந்த தொழில் ஆரம்பிக்க போறீங்க, சக்சஸ் பார்க்க போறீங்க, வெற்றி பார்க்க போறீங்க. ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? வேலை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள பாக்கி இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சம்பள பாக்கி கிடைக்கும். கேட்ட பணம் கிடைக்கும், வர வேண்டிய பணம் வரும், எல்லாம் வரும் அந்த காலகட்டங்கள். இது ஒரு நல்ல ஒரு சனி பயிற்சியாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? 11ஆம் இடத்துக்கு போறாரு, அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அப்பா மூலமாகவே உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வர்றது, முன்னோர்களோட சொத்து கைக்கு வர்றது, தந்தையோட சொத்து கைக்கு வர்றது. ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம இருக்கவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் இந்த காலகட்டங்கள்லாம்.
இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக நடக்குங்க உங்களுக்கு. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து லாப சனியாக இருக்கிறதுனால நிறைய நல்லது பண்ணிட்டு போவார் உங்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டமே இல்லைங்க சார், நாங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்களே கிடையாது, அதிர்ஷ்டமே கிடைக்க மாட்டேங்குது சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். ஒரு சில பேர்லாம் பாருங்க, வேலைக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்க பிஸ்னஸும் நல்லா இருக்கும், வேலையும் நல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க நல்ல ஒரு வேலையில் இன்க்ரிமெண்ட், சேலரி இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைச்சிரும். சொந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவங்க நஷ்டமாக போயிட்டு இருக்கவங்க, அடிமேல அடி விழுந்துட்டு இருக்கவங்க, தொடர்ந்து விரயமாக போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. ஒரு சில பேர்லாம் பிஸ்னஸ் தொழில் பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் 2-3 கிளை பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கக்கூடிய அந்த யோகம் உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க, நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய ஆர்டர் கைக்கு வரும் உங்களுக்கு. நல்லா எடுத்து பண்ண போறீங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பயன்படுத்திக்கங்க. இது ஒரு நல்ல ஒரு நேரம். அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களுக்கு ஒரு குரு பயிற்சி யோகமாக இருக்கும். அடுத்து ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். அது என்ன இது நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஆனால் இந்த சனி பயிற்சி 12 ராசிக்காரங்களுக்கு ஒரு சில ராசிக்கு தான், 12 ராசின்னா ஒரு 4-5, ஒரு 3-4 ராசிக்கு தான் நல்லா இருக்கும். அந்த ராசியில ஒரு ராசி தான் ரிஷபராசி. ஏன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வரனால நிறைய பணம் வருங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுற வேண்டாம். ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். சொந்த தொழில் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் டெவலப் ஆகும், விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன், நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பதவி உயர்வு, ப்ரொமோஷன் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா கையில் பணம் வந்துட்டாலே ஏதோ ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அமையும். ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது, ஒரு பிளாட் வாங்கி போடுறது, இல்லை நகை எங்கே பேங்க்ல அடமானம் வச்சுருந்தீங்கன்னா நகையை மீட்டெடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். எல்லாமே இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய லாப சனி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை ஒரு திருப்பி போட்டுருவாருன்னே சொல்லலாம். ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்தாச்சு. சரிங்களா? வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். இப்போ 2023 24 விட உங்களுக்கு இந்த 2025 26 27 பாருங்க, நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். சரிங்களா? ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சியா அமையுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நம்ம பார்த்தது கோச்சார பலன். வான்மண்டலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரகநிலை எப்படி உங்களுக்கு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சனி பெயர்ச்சி நம்ம பார்த்தோம். சனி வந்து அந்த அந்த அமைப்பில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது சனி ஒரு இடத்துல இருந்திருப்பார்ல, அந்த சனி வந்து யாரோட சேர்ந்திருக்காரு, ஜாதகத்துல யாரோட சேர்ந்திருக்காரு, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, சனி வந்து கெட்டு போயிட்டாரா, நீச்சமாயிட்டாரா, இல்லை உச்சமாயிருக்காரா, இல்லை பாவ கிரகங்களோட சேர்ந்து சுத்தமா கெட்டு போயிட்டாரா, இல்லை சுப கிரகங்களோட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்காங்களா, இல்லை 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்காங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல சனி மறைஞ்சிருக்காரா? உங்களுக்கு கெடுதல் கொடுப்பாரா சனி? இது எல்லாமே அவங்கவங்க தனிப்பட்ட ஜாதகம். எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாதுங்க, சரிங்களா? இப்போ ஒரு ராசியில வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. என்ன காரணம்னா அவங்கவங்க கர்ம அமைப்புப்படி தான் சில விஷயங்கள் நடக்கும். போன பிறவியில் நம்ம என்ன பாவம் பண்ணமோ, என்ன நல்லது கெட்டது பண்ணமோ, அதை வந்து இந்த பிறவியில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் கர்மான்னு சொல்றாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் தான் சனி. அப்போ இப்போ நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் நம்ம என்னென்ன வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், என்னென்ன சம்பவங்கள், என்னென்ன விஷயங்கள், என்னென்ன காலகட்டங்கள்ல நடக்கும், நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்போ வரும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், என்ன தசாபுத்தி நடக்குது. தசாபுத்தி தான் ஒரு மனுஷனை ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைக்குது. வாழ்றதே நம்ம 7 நாளுக்குள்ள தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். 9 கிரகம், ராகுக்கு எது நிழல் கிரகம், அதனால அது 2 கிடையாது. 7 நாட்குள்ள திங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த கிரகத்துக்குள்ள தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த கிரகங்கள் நம்ம மனுஷனோட உடம்புல எப்படி ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா, அதுதான் அவன் கர்மா பொறுத்து தான். அதனாலதான் முன்னோர்கள் செஞ்சது நம்ம அனுபவிக்கணும். சஞ்சீத கர்மான்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் செஞ்சது நம்ம அனுபவிப்போம். நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன காலகட்டம் என்னென்ன அனுபவிக்கிறோம், போன ஜென்மத்தில் என்ன பண்ணோம், இது எல்லாமே இந்த கர்மாக்குள்ள வரும். சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம் சொல்றாங்க. அதனால தான் மறுபடியும் சொல்றேன். இப்போ அந்த என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம, இனிமேல் எப்போ நல்லது நடக்கும், எப்போ கெட்டது நடக்கும், கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்போ தொழில் பண்ணலாம், எப்போ பிஸ்னஸ் பண்ணணும், எப்போ கூட்டு தொழில் பண்ணலாம், திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைம்ல வரும், புத்திரபாக்கியம் எப்போ கிடைக்கும், எப்போ நல்ல வேலை கிடைக்கும், வெளிநாடு போக முடியுமா போக முடியாதா, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆகுமா, இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.